நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற ராகு கேதுக்களின் பெயர்ச்சிக்கான பலாபலன்களை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது அப்படிங்கிறதாங்க பார்க்க இருக்கோம். இந்த ராகு-கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு பெயர்ச்சி. அதில் இந்த ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்வு பெறப் போகின்றார்கள். அடுத்த ஒன்றரை ஆண்டு காலகட்டங்களுக்கு இந்த வீட்டில் தான் அமரப்போகிறாங்க. அப்படி அவங்க அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் ஏற்றங்களை தர இருக்கின்றார்கள், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விலாவாரியாக இப்போ பார்க்க இருக்கோம். அதற்கு முன்பாக இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது பத்து சதமானம் தான். அது சிறப்பாக இருந்தாலும் சரி, மிக மோசமானதாக இருந்தாலும் சரி, அதனுடைய பலாபலன்கள், அதனுடைய பலம் அப்படிங்கிறது பத்து சதமானம் தான். அப்போ எதுங்க மிக பலமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடைபெறுகின்ற தசாபுக்தியை. அப்போது இந்த பலனில் கேட்கறது உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தால் உடனே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப நேர்மறையாக இருக்குன்னு சொல்லி முக்கியமான விஷயங்கள்ல அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஒரு முறை உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்து கொண்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய விஷயங்கள்லையும் நீங்கள் ஈடுபடுறது மிக நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? இந்த ராகு கேதுக்களின் பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியாக அமைய இருக்கின்றது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஜென்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்திற்குள்ளாக கேது பகவானும் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள்ளாக ராகு பகவானும் அமரப்பெறுகின்ற ஒரு நிலை. இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அட்டமத்து சனி விலகி விலகியதனால் ஓரளவு தொந்தரவுகள் குறைந்த நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு, அதாவது மார்ச் மாதம் அட்டம சனி விலகிறோம், அதுலேருந்து வீரியம் குறையும் அப்படின்னு நம்ம வீடியோஸ் போட்டிருப்போம். ஆனாலும் எட்டாம் இடத்திற்குள்ளாக வருகின்ற ராகு பகவான் சனியின் அளவில் கிட்டத்தட்ட பாதி அளவாவது தொந்தரவுகளை தருவார். அப்போது நம்ம இது கோச்சாரம் தாங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உங்கள் சுய ஜாதக அமைப்பும் நல்லா இருந்ததுன்னா பெரிதாக நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? இருந்தாலும் இப்போ பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுன்னு வெளி இடத்திற்காக யாரெல்லாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு வெளியூர் யோகங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய, வெளிநாடு யோகங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எல்லா கடகராசிக்காரங்களும் போயிடுவாங்களா? இல்லை. உங்கள் சுயஜாதத்தை எடுத்து வச்சுங்க. பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ யாருக்கு நடைபெறுகின்றதோ அந்த கடகராசினியர்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு கிட்டும். கோச்சாரம் உங்களுக்கு பலமாக இருக்குது, எல்லாரும் போக முடியாது. சரிங்களா? ஆக வெளிநாட்டு யோகம் உண்டு. ரெண்டாவது, இந்த லவ் மேரேஜ் நடக்கிறது, இல்லை ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லவ் பண்ணி வீட்டுடைய பெர்மிஷன் இல்லாமல் வெளியேறி திருமணம் பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் சப்போர்ட் பண்ணும்.
அதாவது பிறரின் பிறரின் எப்படி சொல்கிறதுங்க, ஆதரவு அல்லாமல் அல்லது அவர்களோட மனக்கசப்போடு திருமணம் நடக்கும் இல்லையா, அந்த திருமணங்களுக்கு இந்த காலகட்டம் சப்போர்ட் பண்ணும். உங்கள் சுய ஜாதகப்படியும் நாலாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் அல்லது ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த திருமண அமைப்புகள் கொஞ்சம் உங்களுக்கு வலுவாக நடைபெறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சொந்த ஊரை விட்டுட்டு ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு அல்லது வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக பெரிய நெருக்கடிகள் எதுவும் ஏற்படாது. ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மூமெண்ட் இருக்கும். ஆனால் சொந்த ஊர்களில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நாலு ரூபா வந்ததுன்னா நாலாயிரம் ரூபா செலவாகும். அப்போ செலவுகளை இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே வெரி இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஆக செலவுகளில் தொந்தரவுகளை கொடுக்கும், பார்த்துருக்கணும். உங்கள் சுய ஜாதகப்படியும் எட்டாம் இடமோ அல்லது பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால் கட்டுக்கடங்காத செலவுகள் ஏற்படும். அதை கட்டுக்குள் வைக்க வேண்டியது உங்களுடைய உங்களுடைய கடமை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, கணவன் மனைவி உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அந்த கருத்து வேறுபாடுகளால் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு தசாபுக்தியும் சரியில்லை அப்படின்னு சொன்னால் பிரிந்து வாழ்வது அல்லது டிவோர்ஸ் கேசஸ்னு போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகள் உண்டு. ஆக ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படியும் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகிறது, அல்லது உங்கள் லக்னத்துக்கு ஏழுலையோ எட்டுலையோ ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதோடைய தசாபுக்தி நடைபெறுகிறது இந்த ஒன்றரை வருஷ காலகட்டங்கள்னா மன வாழ்க்கையில இருந்துடணும். இல்லைனா அது அது ஒரு சரியில்லாமல் போயிடும், பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? நான் இந்த இந்த முறை எல்லா பலன்களையுமே நெகட்டிவாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் உங்களுடைய கவனத்துக்காக சொல்கிறேன். அந்த தசாபுக்தி நடந்தால் தான் இதை நீங்கள் பலமாக எடுத்துக்கிடணும், இல்லைன்னா பயப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினவங்க. அடிக்கடி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஹெல்த் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே போல் இந்த பருவ வயது நண்பர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தேவையில்லாத வண்டி வாகனங்களில் வேகமாக பயணிப்பது, இந்த வீலிங் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா கடகராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த அடுத்த ஒன்றரை வருட ராகு-கேது பெயர்ச்சி சொல்லுகின்ற அளவுக்கு யோக அமைப்புகளில் இல்லை, கொஞ்சம் தொந்தரவுகளையும் பின்னடைவுகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். உங்கள் சுயஜாதக தசாபுக்தியின் படியும் எட்டாம் இடமோ அல்லது பன்னெண்டாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த உடல்நிலை தொந்தரவுகள் அல்லது இந்த சின்ன சின்ன சிறு சிறு விபத்துக்களுக்கான அமைப்பு இதெல்லாம் கொஞ்சம் பலமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்வது மிக மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. என்னங்க அஷ்டம சனி விலகிச்சுன்னு சொன்னீங்க, விலகிச்சுதாங்க. ஆனாலும் இந்த ராகு-கேது பெயர்ச்சி உள்ளே வந்ததுனால பெருசாக அது சொல்கிற அளவுக்கு சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியாது. கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் அடுத்த ஒன்றரை வருடங்களுக்கு கடகராசி நேயர்களும் இருக்கின்றீர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த தொழிலில் வந்து அதிக முதலீடு போடுறது, கடனை வாங்கி வீடை கட்டுறது, கடனை வாங்கி சொத்து வாங்கி போடுறது, கடனை வாங்கி ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான சேட்டைகளை எல்லாம் கூடுமான வரையிலும் தவிர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக கோச்சாரத்தில் வலுவான அமைப்பு இல்லை. ஒருவேளை உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னா பயப்பட வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு முறை ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிடுங்க. ஆனால் உங்கள் சுய ஜாதகப்படியும் ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இந்த மாதிரியான தசாபுக்திகள் வலுப்பெற்று இந்த அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு நடக்குதுன்னா அது தேவையில்லாத கடன் தொந்தரவு, தேவையில்லாத தொழில் நட்டம், தேவையில்லாத பொருளாதார நட்டங்களை ஏற்படுத்தும். அப்போ அன்பு நண்பர்கள் அன்பு கூர்ந்து செய்ய வேண்டியது என்னங்க? பொருளாதார ரீதியாக நீங்கள் பெருசாக எதையும் சம்பாதிக்கலனாலும் கூட பரவாயில்ல, இருக்கிறது எதையும் பெருசாக கரைச்சி விட்டு போயிடக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா கடகராசி நேயர்களுக்கு ஏற்கனவே கடந்த ஒரு நாலரை ஐந்து வருட காலகட்டம், அதுலேயும் குறிப்பாக கடந்த ஒரு ரெண்டரை வருஷ காலகட்டம் ஒரு சிறப்பான அமைப்புகளில் இல்லை. இப்போ அடுத்து இந்த ஒன்றரை வருஷ காலகட்டமும் அஷ்டம சனி விலகினாலும் குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம், மன வாழ்க்கை இந்த மாதிரியான சில முக்கியமான விஷயங்களில் கொஞ்சம் ஷேக்கை தரக்கூடிய, அதாவது ஒரு அதிர்வுகளை, எதிர்மறையான அதிர்வுகளை தரக்கூடிய அமைப்புகளில் தான் இருக்குது. உங்கள் தசாபுக்தியும் சரியில்லாமல் போச்சுன்னா அது தொந்தரவுகளை தரும். அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். முன்னேற்றம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை கடகராசி அன்பர்களே, இருக்கின்ற இடத்துலேருந்து இன்னும் இன்னும் அப்படியே கொஞ்சம் மோசமான நிலைமைக்கு போகாமல் இருந்துக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. யாரும் இந்த காலகட்டத்தில் இந்த இந்த எதிர்பாலினத்தவரால் பிரச்சனைகள் வரும். இந்த ஊக வாணிபங்களை நம்பி கொஞ்சம், அதாவது இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி, இதெல்லாம் நம்பி கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் பண்ணுறது வேண்டாம். வேலை செய்கின்ற அல்லது புழங்குகின்ற இடமாக இருந்தாலும் கொஞ்சம் சுய கட்டுப்பாடோடு இருந்துக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்குள்ள பருவ வயது பிள்ளைகள் கூட, கடகராசினியர்கள் கூட கொஞ்சம் மாட்டிக்கிடுவாங்க. அப்போது நம்ம வந்து ஒரு புரிதலோட எது சரி எது தப்புன்னு சிந்திச்சு செயல்பட வேண்டியது மிக அவசியமான ஒன்று இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அப்படிங்கிறத கடகராசி நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியம். அட்டமசனி முடிந்தாலும் இந்த காலகட்டம் சரிவர உங்களுக்கு இல்லை, கொஞ்சம் நிதானித்து இருப்பது மிக மிக நல்லது. அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்கின்றேன். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.